Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோல சுகங்களுக்கு சொந்தக்காரர், சந்தோஷங்களுக்கு சொந்தக்காரர், சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர் அப்படின்னு கூட சொல்லலாம். வேட்டை ராஜா வரார் வரார் வரார். வேட்டை ராஜா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வேட்டையாடக்கூடியவர் எதையுமே. அதாவது இவருடைய செயல்பாடுகள் சாதாரணமா இருக்காது, ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அழகியல், காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயங்களிலெல்லாம் அதிரடியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனாலதான் இவரை வேட்டை ராஜா அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் உத்திராடம் ராசிக்குள் வருகிறார். அதுக்கப்புறம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒரு மணிக்கு மகர ராசிக்கு வருகிறார். இதனால என்ன, சனி பகவான் கொடுக்காத விஷயமா, குரு பகவான் கொடுக்காத விஷயமா, ராகு கேது பகவான்கள் கொடுக்காத விஷயமா அப்படின்னா, இவர்கள் எல்லாரையும் விட உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தையே காட்டக்கூடியவர் இவர் மட்டும்தான். அப்படின்னா என்னங்க, நம்ம வாழ்க்கையில சொர்க்கம் எதெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசை கேட்டு பாருங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் காதல், காமம், கல்யாண வாழ்க்கை, இதுலதான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்ரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடையார் கருளே. நம்ம வாழ்க்கையில ஆடம்பரத்திற்கும் அழகியலுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அது மட்டும் இல்ல, மாதத்திற்கு ஒரு முறை இவர் பெயர்ச்சி அடைந்து இன்பங்களையும் சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடியவர். மனுஷ வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், அதுபோல சொகுசு, ஆடம்பரம், உறவுகள், பாலியல் வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணகர்த்தா சுக்கிர பகவான் தான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொர்க்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். சுக்கிர பகவான் உச்சம் பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சுகத்தை சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு போனோம் நண்பர்களோட, கூட டிரைவர் வந்தாரு. டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வராரு. அப்ப முன் சீட்ல இருக்கிற என் நண்பரை பார்த்து, சார் கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வைக்கிறதுனால எனக்கும் தூக்கம் வருது அப்படின்ட்டார். உடனே அந்த நண்பர் பின்னாடி சீட்ல வந்து உட்காந்துட்டு தூக்கத்தை தொடர ஆரம்பிச்சிட்டார். நான் முன்னாடி சீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு தூக்கமே வரல. ஏன் எப்படி சொன்னாரு? டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். தூக்கம் பறந்து விட்டது. அதாவது ஒருத்தர் தூங்குறத பார்த்தா நமக்கும் தூக்கம் வருமா? அப்ப அருகில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அது நமக்கும் பற்றி கொள்ளுமா அப்படிங்கிற ஒரே சிந்தனை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம கடைசியா பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, ஆடம்பரத்திற்கும் அழகுக்கும் சொகுசுக்கும் சொந்தக்காரர் சுக்கிர பகவான் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை, என்ன சுகபோகங்களை கொடுக்க போகிறார்? வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுப்பவர் சுக்கிர பகவான் தான். இவர் தான் நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடியவர். கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷத்தை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது இவருடைய திருவிளையாடல் தான். அதே சமயத்துல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொர்க்கத்தை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதற்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். பல சுகத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு சுகம் இல்லைங்க, பல சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்துட்டாலே பொறுப்பான நபராக, பெண்ணாக மாறி விடுவோம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்க்கையில நிதி, பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் கண்டா, சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சா அது காரணம் சுக்கிரன் தான். இவருடைய தசா காலமான இருபது வருஷம்தான் ஒருத்தரை மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதான் யாராவது கோடீஸ்வரனா இருந்தா சுக்கிர திசையோ அப்படிம்போம். அப்ப சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விளையாட போகிறார்? உங்களுடைய வாழ்க்கை எப்படின்னா தொழில், வேலை, காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயத்துல எப்படி சுக்கிர பகவான் விளையாட போகிறார்? உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் அமர்வது மிக மிக ஒரு ஏற்றமான சூழ்நிலையை உருவாக்கும். ஏற்றம்னா இப்ப பட்டுக்கிட்டு இருக்கிற கஷ்டங்கள், அவமானங்கள், கடன் பிரச்சனைகள், வேலை தொழில் பிரச்சனை, ஏமாற்றம், அதுபோல நஷ்டங்கள், கொஞ்சம் மரியாதை இல்லாத சூழ்நிலை, இதை எல்லாமே மாறக்கூடிய ஒரு அமைப்பை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா ஏழாம் பாவத்தில் உங்களுக்கு வர்றதுனால ஒரு அற்புதமான இடம் அது. அதுபோல சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதி. பதினொன்றாம் வீடு அதிபதி அப்படிங்கிறது ஏழாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிற இந்த சுக்கிர பகவான் தள்ளி போன பல விஷயங்களை, வேலையாகட்டும், தொழிலாகட்டும், திருமணமாகட்டும், வளைகாப்பு, அதுபோல காதணி விழா, இப்படி உங்க வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகளும் சரி, தள்ளி போன வேலை, தடை ஏற்பட்ட பணம், காசு, பொருள், நிலம், சொத்து, இதை எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமாக அமைத்து கொடுக்க போகிறார் சுக்கிர பகவான். உண்மையா உங்களுக்குள்ளார ஒரு தெம்பை கொடுக்க போகிறார், முகத்துல ஒரு பொலிவை கொடுக்க போகிறார். இன்னும் சொல்லப்போனா நீங்க எந்த வயதாக இருந்தாலும் சரி, ஒரு இளைஞர் மாதிரி சுறுசுறுப்பா இந்த காலகட்டத்துல என் அன்பு கடகராசி நண்பர்களும் தோழிகளும் இளம் பெண்கள் மாதிரி சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. அப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார் இந்த சுக்கிர பகவான். உடல் ஆரோக்கியம், எவ்வளவு பெரிய நோய்கள் இருந்தாலும், சோர்வாக இருந்தாலும், மனம் தளர்ச்சி அடைந்திருந்தாலும் ஆரோக்கியத்துல சிறப்பா இருக்க போறீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மிக மிக முக்கியமானது உடல் ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். இன்னொரு விஷயம், புத்திர பாக்கியம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா சுகபோகங்களுக்கு அதிபதி அப்படின்னா காதலுக்கும் சரி, கல்யாணத்திற்கும் சரி, காமம், பாலியல், இது மாதிரியான களவியல் விஷயங்களிலும் இந்த சுக்கிர பகவான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, உற்சாகத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப புத்திர பாக்கியம் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உண்டு. கொஞ்சம் அன்போட, ஆசையோட எல்லாத்தையும் மறந்துட்டு, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இருக்கும், இந்த சூழ்நிலையில இருக்கும், அதையெல்லாம் மறந்துவிட்டு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு தவம் கிடக்கிற என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா புத்திர பாக்கியம் உண்டு. நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நல்ல வாய்ப்புகள் இருக்கும். வேலை சம்பந்தமான முயற்சி, நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, புதிய தொழில் தொடங்குறீங்களா, ஒரு நல்ல கம்பெனிக்கு முயற்சி பண்றீங்களா? அல்லது போட்டி தேர்வுகள், அரசு தேர்வுகள் எழுத முயற்சி பண்றீங்களா? அப்படியே உங்களுக்கான சாதகத்தை, வெற்றி பாதையை, உங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை அமைத்து கொடுக்க போகிறார் இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பயிற்சி அப்படின்னா பெரிய பெரிய பயிற்சிக்கான எதிர்பார்ப்பு இல்லைனாலும் இந்த சுக்கிர பகவான் நம்ம வாழ்க்கைக்கு சுகபோகங்களுக்கு அதிபதி, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி. அதனால கண்டிப்பா அந்த சுகத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஒரு அற்புதமான காலகட்டத்தை அமைத்து கொடுக்க போகிறார். இதுல நீங்க எந்த ஒரு சந்தேகமும் பட வேண்டியதில்லை. ஜஸ்ட் முயற்சி தான், நம்பிக்கையான முயற்சி. ஏனோ தானோ பண்ணாம நம்பிக்கையான முயற்சியை செய்யுங்க. அப்ப சுக்கிர பகவான் உங்கள் ராசியில ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்த காரணத்தினால் சிறப்பான யோகங்களை நீங்க அடைய போறீங்க, அதிர்ஷ்டங்களை அடைய போறீங்க. அதுபோல அரசு துறையில, அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், புகழ் அதிகரிக்கும், பணம் கணக்கு இல்லாம வரும். ஏதாவது ஒரு வழியில அதை நல்ல வழியில வர வச்சு திருப்தியா சந்தோஷமா பயன்படுத்துறது உங்கள் கையில இருக்கு. அதுபோல மத்தவங்ககிட்ட கொஞ்சம் மரியாதையா நடந்துக்குங்க. இந்த காலகட்டத்துல உங்கள் மீது மரியாதை அதிகரிக்கும். திடீர் திடீர்னு பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. ஒரு அதிசயம் மாதிரி நடக்கும். அதை பயன்படுத்திக்கிங்க. அவங்கள ஒரு துணையா வச்சுக்கிட்டு மேலே ஏறி வாங்க. அதெல்லாம் யார் கொடுப்பது? இந்த ஆன்மீக அருளால், இறைவன் அருளால், சுக்கிர பகவானின் அருளால் உங்களுக்கு அது மாதிரியான நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க என் அன்பு கடகராசி நண்பர்களே, தோழிகளே. அதுபோல வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஆனா முயற்சி பண்ணணும். தொழில் நஷ்டமாகறவங்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கும். ஆனா புதுசா சிந்திக்கணும். நம்ம கிட்ட வராங்க கஸ்டமருங்க எதுக்காக வராங்க, நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும் அந்த விஷயம் அப்படிங்கறது மாதிரியான ஒரு புது யுக்தியை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா மிகப்பெரிய இடத்துக்கு இந்த காலகட்டத்துல வருவீங்க. குடும்பத்துல சந்தோஷங்கள் தாண்டவமாடும். கணவன் மனைவிலாம் சொல்லவே வேண்டியதில்லை, எப்பொழுதும் டுவேட் பாட்டாவே பாடிட்டு இருப்பீங்க. அப்படி ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கும். ஆனா சில பேர் பயங்கர பிரச்சனையில இருக்கலாம், குடும்ப பிரச்சனையில பிரிய போறது இன்னைக்கா நாளைக்கா அப்படின்னு இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த சுக்கிர பகவான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார். உங்களுக்குள்ளாரே அந்த ஆசைகளை தூண்டி அந்த அற்புதத்தை உங்களுக்குள்ளார நிகழ்த்தப் போகிறார். கவலைப்படாதீங்க, எல்லாம் ஆண்டவன் கையில அப்படின்னு விட்டுருங்க. அதுபோல எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த இறைவனின் அருள் வேண்டும். அப்ப உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அம்மன், கருமாரி அம்மன், செல்லி அம்மன், இப்படி எந்த ஒரு அம்மனாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள், இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச பஞ்சகாவிய தீபம் கிடைச்சதுன்னா ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பஞ்சகாவிய தீபத்துக்கு அவ்வளவு ஒரு அற்புதம் இருக்கு. ஏன்னா நம்ம தொழில், சந்தோஷம், சுகபோகங்கள் இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும். ஏன் அப்படி சொல்றேன்னா, பஞ்சகாவிய விளக்கு அல்லது பஞ்சகாவிய தீபம் அப்படின்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் அந்த எண்ணெய்க்கு உண்டு, அந்த விளக்குக்கு உண்டு. பசுமாட்டிலிருந்து எடுக்கப்படும் பால், தயிர், நெய், கோமியம், சாணம், இந்த ஐந்து பொருட்களும் வச்சு செய்யக்கூடிய பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அதுபோல ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தக்கூடிய இந்த நல்லெண்ணெய் தீபம் அப்படின்னு சொல்றோம்ல, விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பு எண்ணெய், நெய் கலந்து பஞ்சதீப எண்ணெயாக ஊத்தும் போது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு. அதனாலதான் பஞ்சதீப எண்ணெயை ஏற்றுங்கள். அதுபோல சுக்கிர பகவானின் அருள் நமக்கு முழுசா கிடைக்கணும் அப்படின்னா எப்பொழுதுமே வாழ்க்கையில உழைப்பும் பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் இந்த டைம் சொல்றேன், பரிகாரத்தை போடுங்க முதல்ல. எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராக இருங்கள், முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம அடுத்தடுத்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டியதுதான், இருந்தே ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எந்த இடத்துல நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தோட பயணம் செஞ்சே ஆகணும். அப்ப சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான நேரம். வெள்ளிக்கிழமை உப்பு, மொச்சை பயிர் இதெல்லாம் வாங்கி சேருங்க, செல்வம் குவியும் வீட்டுல. அதுபோல பசுமாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு இருபத்தி நான்கு சுக்கிர ஓரை, அதாவது இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டைம்ல ஊற்றுங்கள். வில்வ மரத்துக்கு ஊத்துங்க, நிச்சயம் பணம் உங்க வீட்டிற்கு வந்து சேரும். அவரவர் நட்சத்திர தன ஓரை வெள்ளிக்கிழமையில இருக்கும். உங்களது நட்சத்திர ஓரை என்னன்னு பாருங்க, நேரம் என்னன்னு பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமையில ஊத்துங்க. அந்த வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு ஐந்து வகையான தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு பதினோரு தீபம் ஏத்துங்க. இந்த பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்கிற சக்தி விநாயகருக்கு உண்டு, அதுவும் அரச மரத்தடி விநாயகருக்கு. அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை வலம் வாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம், நெய்யா இருக்கலாம், நல்லெண்ணெயா இருக்கலாம், தீப எண்ணெயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை அந்த மரத்தடியை சுற்றி வந்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல பண பிரச்சனையே இருக்காது. அதுபோல வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில சுக்கிரன் மகாலட்சுமி இரண்டு பேரையும் இந்த ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குங்க. நூத்தி எட்டு லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு, நூத்தி எட்டு வரி இதுல இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இந்த வரிகள், இதை காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்லயோ ஸ்கிரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் காலையில சுக்கிர ஓரையில இதை படிங்க. ஓம் பிரகிருதியை நம, ஓம் விக்ருதியை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நம, ஓம் சரத்தாயை நம அப்படின்னு தொடங்கி நூத்தி எட்டு வரிகள் இருக்கும், அதை படிங்க. இல்லைன்னா சுக்ர காயத்ரி மந்திரம், ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். முப்பத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு சுக்கிரஹோரையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். முப்பத்தி மூன்று வாரத்துல ஒரு லட்சத்து எட்டு முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது மட்டும் இல்ல, யார் ஒருத்தர் சுக்கிர திசை யாருக்காவது ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க குடும்பத்திலயோ உங்க ஊர்ல யாருக்காவது இந்த சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கையால சுக்கிர ஓரையில பணம் வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம யார்கிட்டயாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அல்லது ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட செலவாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி அவர்கள் கையால் நீங்க பணம் வாங்கிட்டீங்க சுக்கிர திசை நடக்கும்போது அப்படின்னா உங்களுக்கும் சுக்கிர திசை தான். அவ்வளவு பணத்தை அதை அள்ளி கொட்டும் அந்த ராசி. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை படைக்கலாம், முந்திரி, பாதாம், உலர்பருப்பு படைக்கலாம். அதுபோல பழத்துல அன்னாச்சி, திராட்சை, மாதுளம் பழம் இதை நைவேத்தியமாக படைக்கலாம். இப்படிலாம் தொடர்ந்து படைச்சு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே சாப்பிடுறீங்க அப்படின்னா பணப்புழக்கம், பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் முடியும், இருக்கவே இருக்காது. அதுபோல சுக்கிரன் அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுல வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துறது நல்லது. வெள்ளியில தான் சுக்கிரன் வசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். அதுபோல சுக்கிர வழிபாடு எப்பங்க நமக்கு நல்ல நேரம், எப்ப வழிபடலாம், எந்த நேரத்துக்கு அப்படின்னா காலையில ஆறு டு ஏழும் சுக்கிர ஓரைக்கு உகந்த நேரம் தான். அதுபோல ஒன்னு டு ரெண்டும் சுக்கிர ஓரை தான். அதுபோல நைட்டு எட்டு டு ஒன்பதும் சுக்கிர ஓரை தான். ஆனா இதுல பெஸ்டான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை நேரம் தான் மிகவும் பலம் தரக்கூடிய ஒரு ஹோரை. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலம்தான் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த பூஜை உங்க வீட்டுல செஞ்சாலும் அதற்கான பலன் நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த பாலியல் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு விருப்பமா இருக்கும், இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். அல்ல ஒருத்தர் ரொம்ப உடல் உழைப்புல சோர்ந்து போயிருப்பாரு, இன்னொருத்தவங்க உற்சாகமா இருப்பாங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தை நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல நேர்மறை சக்திகள் இருக்கணும். நேர்மறை சக்திகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமிகள்லாம் குடியிருக்கணும், வீரியலட்சுமி இவர்கள்லாம் குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டுல வாங்கி வச்சுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் விளம்பரம் தான், உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லயும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காபி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டுடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின நான்கு எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி நான்கு எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி மூன்று எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதனுடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி ஒன்றரை மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்தோம்னா அரசியல், அரசு துறையில இருக்கிறவங்க மிக மிக எச்சரிக்கையோடு இருக்கணும். யாருகிட்ட? அடுத்த பாலினத்தவரிடம். ஏன்னா கௌரவம், பிரச்சனைகள், புகழுக்கு களங்கம், இது மாதிரியான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்ல, நீங்க எந்த துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, வேலையே இல்லாம வீட்டுல சும்மா இருந்தாலும் சரி, Sukra Bhagavan கொஞ்சம் அந்த ஆசையை, உற்சாகத்தை, கிளர்ச்சியை, பாலின தூண்டுதல் உருவாக்குவார். அதனால இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கிறது நல்லது. இதை மட்டும் சமாளிச்சிட்டீங்க அப்படின்னா பண வரத்துல நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. பணம் விஷயத்துல அற்புதமா உங்களுக்கு நடக்கும். நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தாலும் எந்த தகவலுக்கு காத்திருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், வரும், அந்த தகவல் வரும். வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பம் ஏற்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதுபோல சூரியன் சஞ்சாரம் இந்த காலகட்டத்துல பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். தொழில் மூலியமா பயணிச்சாலும் சரி, சொந்த தொழில் மூலியமா நீங்க பயணம் செய்தாலும் சரி, பயணம் செய்தாலே உங்களுக்கு லாபமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா எச்சரிக்கையோடு பயணம் செய்யறது இந்த காலகட்டத்துல நல்லது. மனதில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அத்தனை காரியங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆனா கவனத்தை கல்வியில மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும். வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா அடுத்த பாலினத்தவர்கள் மீது ஆண்கள், பெண் மாணவிகள் அவங்களெல்லாம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதையெல்லாம் நீக்கிவிட்டு ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாற்றத்தை, ஒரு பெரிய மார்க் எடுக்கக்கூடிய அமைப்பை, அல்லது எவ்வளவு பெரிய தேர்வாக இருந்தாலும் அதுல முதலிடம் அப்படி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதுபோல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு கனவுகள் அல்லது ஒரு பொறுப்புகள் அதிகரிக்கும் மாணவ மாணவிகளுக்கெல்லாம். அப்ப வீட்டை பத்தியும் இந்த சமுதாயத்தை பத்தியும் இந்த புகழ், பொருளாதாரம், பணம், எதிர்கால வாழ்க்கை, இதை பத்தின சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அப்ப சரியான முறையில நீங்க இந்த காலகட்டத்துல பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கைக்கு, எதிர்கால வாழ்க்கைக்கு இது ஏற்படுத்தலாம். இப்ப புனர்பூசம் நான்காம் பாதத்துல பிறந்த நண்பு நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம்லாம் சூப்பரா இருக்கும். மந்த நிலையிலிருந்து மாறி ஒரு அற்புதமான வருமானத்தை பெறுவீர்கள். போட்டிகள் இருக்கும், பொறாமைகள் இருக்கும், அதுபோல துரோகங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. அப்ப ஆன்மீக பயணத்தோடு அதை முறியடியுங்கள். எப்பொழுதுமே வீட்லையும் தீபமேற்றி சூடமேற்றி சாமி கும்பிட்டு தொழில் இடத்துக்கு போங்க. அங்கேயும் ஒரு சூடத்தை ஏத்துங்க அல்லது தீபத்தை ஏத்துங்க. ஒரு அகர்பத்தி வாசனையை உருவாக்குங்க. அந்த கெட்ட விஷயங்களை அது நீக்கும். இந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா விலகிடும். வியாபாரத்துல கவனம் செலுத்துங்க. அதுபோல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு நல்ல முன்னேற்றத்தை, பதவி உயர்வை, நல்ல சம்பளத்தை எதிர்பார்க்கலாம். முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அதுபோல அடுத்தவர்கள்ட்ட பழகும் போதும் பேசும் போதும் சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் இடத்துல பணியாளர்களிடம் கொஞ்சம் மரியாதையா நடக்கிறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். எந்த விஷயத்திலும் கோவப்படாம இருங்க. அடுத்தது பூசம் நட்சத்திர நண்பர்கள், இந்த மாதம் ஒரு நல்ல மனதைரியத்தை நீங்க பாப்பீங்க. இது வரைக்கும் குழப்பத்தோடும் மன கஷ்டத்தோடும் இருந்திருப்பீங்க. இப்ப அதையெல்லாம் நீங்கி ஒரு நிம்மதி பிறக்கும், ஒரு தெளிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க மனசுக்கு வரும். இதுதான் நம்முடைய பயணம், இந்த பாதை தான் நமக்கு சரியான பாதை, இந்த பாதை புதிய பாதை, கண்டிப்பா ஜெயிக்கலாம். அப்ப நமக்கு எந்த ஒரு மற்ற விஷயங்களையும் நம்ம நீக்கி விட வேண்டும் அல்லது நம்ம மைண்ட்ல இருந்து எடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி தெளிவு பிறக்கும். அடிக்கடி கோவிலுக்கு போங்க. நம்ம வீட்டு பூஜை அறையை சுத்தமா வச்சுங்க. வீடு ஃபுல்லா வாசனையா இருக்கிறது மாதிரி வச்சுங்க. பல வாசனை அகர்பத்தி, தீப தூபம் இதெல்லாம் ஏத்தி வாசனையா வச்சுங்க. உங்க வீட்டுல அற்புதங்கள் நிகழ்த்தும், நடக்கும். அதுபோல பிள்ளைகளிடம் பேசும்போது, பெற்றோர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானமா இருங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வெளிக்காட்டிக்காதீங்க. அதுபோல வாக்குவாதங்களை எங்கேயா இருந்தாலும் தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதனால பெரிய பிரச்சனைகள் வரும். அடுத்த பாலினத்தவரிடம் பெண்களோ ஆண்களோ கொஞ்சம் பேசுறத கம்மி பண்ணிங்க, ரொம்ப குறைச்சிக்கங்க. அது எவ்வளவு பெரிய நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, குறைச்சிக்கங்க. அந்த காலகட்டத்துல நீங்க எதுல போக்கஸ் பண்ணுமோ அதை போக்கஸ் பண்ணுங்க. மெயினா கவனமாக இருங்கள். அடுத்து ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள், இது மிகப்பெரிய ஒரு சவாலான காலகட்டம். ஏன்னா அப்படியே டிரான்ஸ்பர்மேஷன் ஆக போறீங்க. அதாவது ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க உங்க வாழ்க்கையில உருவாக்க போறீங்க. அதுக்கு Sukra Bhagavan உங்களுக்கு துணையாக இருக்க போகிறார். அவருடைய அருளை பெற்று அவரை வணங்கிட்டு நீங்க எந்த தொழிலையும் செய்யுங்க. சுகபோகங்களை அனுபவிக்க, ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்க, குடும்பத்துல சந்தோஷத்தை அனுபவிக்க உங்களுக்கு எல்லா அருளையும் கொடுப்பார். கொஞ்சம் நிதானமா இருங்க. ஆன்மீக பயணத்தில் தொடர்ந்து பயணிங்க. பண வரத்துக்கு உங்களுக்கு குறைச்சலே இருக்காது. வீட்டுல நிம்மதி இருக்கும். கோபத்தை எப்பொழுதுமே தவிர்த்து விடுங்கள். நம்ம சொன்ன மாதிரி நம்ம வீட்டுல இந்த விஷயங்கள் கண்டிப்பா நீங்க கடைபிடிச்சே ஆகணும். அதாவது கட்டாயம் இல்ல, இது ஒரு ஆணை இல்ல, ஒரு வேண்டுகோள். உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படிங்கிறது எனக்கும் ஒரு ஆசை. இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பா யாராவது ஒருவரோ இருவரோ மிகப்பெரிய மாற்றத்தை அவர்கள் வாழ்க்கையில சந்திச்சாங்க அப்படின்னா அது இந்த வீடியோவுக்கு பெருமை, எனக்கும் பெருமை. அதனாலதான் சொல்றேன், கடைபிடிச்சு பாருங்க, நம்பிக்கையோடு கடைபிடிங்க இந்த விஷயத்த.
எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, எந்த வீட்டுல ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டுல லட்சுமி தேவி குடியிருப்பாள். எந்த வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கிறாங்களோ அந்த வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலைத்திருக்கும். எந்த ஒரு வீட்டுல காலையில சுப்பிரபாதமும் மாலையில சகஸ்ரநாமமும் ஒலிக்கிறதோ, ஏதாவது ஒரு சுப்பிரபாதம் ஏதாவது ஒரு சகஸ்ரநாமம் ஆடியோ மூலியமா ஒலிக்கிறதோ அங்கு அஷ்டலட்சுமிகள் குடியேறுவார்கள். அதுபோல ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி லட்சுமி தேவிகள் பணம், சந்தோஷம், சுகங்கள், சொர்க்கமே உங்களை தேடி வரும். அதுபோல வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருந்தா ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்ட விடாது. அதுபோல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சண்டையாக சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் துரத்தி விட்டு அன்பும் பண்பும் பொருளும் பாசமும் வளமும் அந்த வீட்டுல அதிகரிக்கும். காலையில எழுந்த உடனே உள்ளங்கைய பாருங்க, கோவில் கோபுரத்தை பாருங்க, பசுமாட்டை பாருங்க. அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்ல, குறிப்பா மகாலட்சுமியை வழிபடுவதும் சுக்கிரனை வழிபடுவதற்கு சமம். மகாலட்சுமி யாரு? செல்வ வளங்களுக்கு சொந்தக்காரர். சுக்கிர பகவான் யாரு? சுகபாவங்களுக்கு சொந்தக்காரர். ரெண்டுமே நம்ம வீட்டுல வரணும் அப்படின்னா மகாலட்சுமிய கும்பிட்டாலும் சுக்கிர பகவானை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, குபேரன். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மவினைக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் குபேரன். இந்த சுகத்தை அனுபவிக்க அவரும் நமக்கு மிக முக்கியமானவர். அந்த பொறுப்பை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான் சுக்கிர பகவான். இப்ப லட்சுமி தேவி, குபேரன் இவர்கள்லாம் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு மனசு வைக்கணும், சுக்கிர பகவான் தான் மனசு வைக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்பவும் இதை தான் சொல்றோம். குபேரனும் லட்சுமியும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். எந்த வீட்டுல ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல தரித்திரம் இருக்காது அப்படின்னு சொல்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு. நம்பிக்கை உள்ளவர்கள் ஊறுகாயை எப்பொழுதுமே வச்சுக்கோங்க வீட்டுல. ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கிறது நல்லது. குபேரனுக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அதே சமயத்துல நெல்லிக்காய் லட்சுமிக்கு பிடித்த கனி. அதனால நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தா மிகவும் நல்லது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னா Goodbaby இவங்கள்ட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது உணவுக்கும் ருசியா இருக்கும், ஆன்மீகத்துக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல லட்சுமி தேவிக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிளை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை, இன்னும் பல பிடிக்கும். அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுபோல இந்த மந்திரம் தீபமேற்றி வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க, மகாலட்சுமி மந்திரம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவார்கள் சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் குபேரனும். சரி, இப்ப இந்த கடைசி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, பக்கத்துல ஒருத்தவங்க தூங்குனா நமக்கும் அந்த தூக்கம் வந்துருமா அப்படின்னு. பல நேரத்துல நம்முடைய செயல்பாடுகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக் கொள்ளும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே பக்கத்துல அதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தவர்களால் வந்ததாக கூட இருக்கலாம். சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நமக்கு வந்துடும். சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நம்மளையும் ஒட்டிக்கும். இந்த லாஜிக் தான் அந்த தூங்குபவரை பக்கத்துல வச்சுக்கும் போது அந்த டிரைவருக்கும் தூக்கம் வருது அப்படிங்கிறது. நம்ம பக்கத்துல எப்படி இருக்காங்களோ, எந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரியான வைப்ரேஷன் தான் நமக்கு உருவாகும். சில பேர் கஷ்டங்களையே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகளை பத்தியே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் விபத்துகளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பணம் காசை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நமக்கும் வரும். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் உங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னா நீங்க பார்க்கிற விஷயங்கள் என்ன, பேசுற விஷயங்கள் என்ன, உங்க பக்கத்துல யார் இருக்காங்க, இதை பொறுத்து தான் உங்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி பிரச்சனை இந்த எண்ணம் கொண்டவரா, இடித்துரைக்க எடுத்து சொல்ல நல்ல மனிதர்களை தன்னுடைய அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இதனாலே வீழ்ந்தவர்கள் பல பேர். கெட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, தீய எண்ணங்களை உடையவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு விரக்தியை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. விரக்தியா அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீழ்ந்தவர்கள் பல பேர் இந்த உலகத்துல. மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை ஆண்டவர்கள் தங்களுடைய பக்கத்துல இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஏழைகளாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல சுறுசுறுப்பானவர்கள், உற்சாகமானவர்கள், எனர்ஜியாக பேசுறவங்களாலே இவருடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும். அதனாலதான் உங்களுக்கும் உங்கள் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உங்களது அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த தொடர்பு இருக்கு. லட்சியம் இல்லாதவங்களை நண்பர்களாக எப்பொழுதுமே ஏற்காதீங்க. லட்சியமும் அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற துடிப்பானவர்களை தேடி நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில இருக்கிறவங்க உற்சாகமாக இருப்பதை போலவே உங்களை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. உங்க அருகில இருக்கிறவங்களை உற்சாகம் படுத்துங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். உங்க பக்கத்துல இருக்கிறது யார்? நீங்கள் எதை அதிகமாக பார்க்கிறீர்கள்? எதை அதிகமாக விரும்புகிறீர்கள்? யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துபவைகளாக இருக்கட்டும். உங்களால் உற்சாகம் பெறுபவராக பெறுபவைகளாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.